வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு நெகட்டிவ்ல இருக்குது. இப்போது கார்த்தால பாசிட்டிவ்ல இருந்தது. பட் இது மேலேயும் கீழேயும் போகும். இன்றைக்கி ஆக்சுவலாக பெருசாக ட்ரேட் நடக்காதுங்கிறத நான் சொன்னேன். அமெரிக்காவில் நடந்த கொஞ்சம் trade highly negative trade. Dow, S&P and Nasdaq எல்லாமே நெகட்டிவ். இருக்கிறதுலே கம்மியாக விழுந்தது டவ்வு, 1.5% நாஸ்டாக் விழுந்தது. டெக் ஸ்டாக்ஸ் பயங்கரமாக விழுந்தது. அதோட ரிப்பிள் எஃபெக்ட் இந்தியாலையும் இருக்கணும், ஏஷியாவில் இருந்தது. ஆனால் இந்தியாவில் என்ன ஆச்சுன்னா, கார்த்தால பேங்க் நிஃப்டி 500 பாயிண்ட் வரைக்கும் ஏற்றி நிஃப்டியை 50 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ப்ளஸில் கொண்டு போனாங்க. இப்போ நான் பேசும்போது -20ல் இருக்குது. பேங்க் நிஃப்டி 180 ப்ளஸில் இருக்குது. இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இறங்குமே தவிர ஏறாது. அப்படியே ஏற்றினாலும் எவனாவது ஷார்ட் அடித்து எடுத்துருவான். அதனால் இன்றைக்கி பெருசாக ட்ரேடு இதுதான், நெகட்டிவ் தான். அதனால் மார்க்கெட் ரன்னவே ஆகாது. இப்போது இன்றைக்கி என்னெல்லாம் நடந்ததுங்கிறத நம்ம பேசிடலாம். இம்பார்ட்டண்ட் மார்க்கெட் நியூஸு, தங்கம் ஏறிடுச்சு, 7150ல் இருக்குது. இல்லை நீங்கள் ஸ்டெடியாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது ஆர்பிஐ முன்னாள் கவர்னர் சக்திகாந்தா தாஸை எதனால காலி பண்ணாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐனால தான் எங்களுக்கு இந்த ப்ராப்ளம்னா சார், விலைவாசியே ஏறலை, ஏறாத விலைவாசிக்கு அவர் ரேட்டை ரொம்ப ஏற்றிட்டார், அதனால் மக்கள் கடன் வாங்கி செலவு பண்ணல, அதனால் இந்த ஸ்லோ டவுன் வந்திருக்கு. இப்போ நாங்கள் புதுசாக ஒரு ஆளை இறக்கியிருக்கிறோம், அவர் ரேட்டு ஃபெப்ரவரியில் கட் பண்ணுவார், உடனே டிமாண்டு வந்துடும். இதெல்லாம் நடக்காது, டிமாண்டு வரும், இன்ஃப்ளேஷன் கில்லி ஆகிடும். ரேட் கட் பண்ணான்னா ரூபா அதிபாதாளத்துக்கு போயிடும். ஆல்ரெடி 85.50 கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் இப்போதைக்கு வந்து நீங்கள் கடன் கொடுத்து டிமாண்டை கொண்டு வர முடியாது. டிமாண்டு கொண்டு வரணும்னா பாட்டம் ஆஃப் the பிரமிட்லேருந்து தான் வரணும். நீங்கள் ஜிஎஸ்டி ரேட்டில் கை வச்சு மற்ற பாலிசிஸ் ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணலைன்னா ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இருக்காது. போக போக உங்களுக்கு தெரியும். இப்போ ஆர்பிஐ இன்னொரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைவேட் செக்டரில் 100 பேர் ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறான்னா 25 பேர் ரிசைன் பண்ணிட்டு வேறு பேங்க்குக்கு போகிறான். இதோட காரணம் என்னென்னா, அவங்க எம்ப்ளாயியை சரியாக நடத்த மாட்டேங்கிறாங்க, எம்ப்ளாயி மேலே ஹெவி ப்ரெஷர் போடுறாங்க. அதனால் இல் ட்ரீட் பண்ணால எம்ப்ளாயி ஓடி போயிடுறான். டெபாசிட் கொண்டு வா, கொண்டு வாங்கிறது ப்ரெஷர் தான், இதுதான் காரணம். டெபாசிட் கொண்டெல்லாம் வர முடியாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா தான் டெபாசிட் வரும், இல்லாட்டா டெபாசிட் வராது. இது மாதிரி எம்ப்ளாயை மிஸ்ட்ரீட் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு நியூஸ் வந்ததுன்னா be very careful with that bank. அதே சமயத்தில் சைனாவில் என்னென்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ப்ளஸ் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸோட சேல்ஸ் அடுத்த வருஷம் 12 மில்லியன் இருக்குங்கிறாங்க. Petrol and diesel engine sales 11 million இருக்குங்கிறாங்க. அந்த ட்ரெண்டு ஆல்ரெடி 2 மாதமாக தெரியறதுங்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் ஃபுல் இயர் 2024 பார்த்தீங்கன்னா ஐசிஇ ஜஸ்ட்டு முன்னாடி இருக்கும். Nearly 45% market share electric and ஹைப்ரிடுக்கு இருக்கும். அடுத்த வருஷம் 60 வந்து எலக்ட்ரிக் அண்ட் ஹைப்ரிடுக்கும், 40ன்னு தான் வந்து டீசல் அண்ட் பெட்ரோல் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, China will become the first country to become electric. இதனால் கச்சா எண்ணெய் டிமாண்டு பொத்துன்னு குறையும். இதோட இன்னொரு பெரிய நியூஸ் என்னென்னா, நம்மளால் இது வந்து எலக்ட்ரிக் கார்ஸோட அடாப்ஷன் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். சின்ஸ் நம்ம எலக்ட்ரிக் கார்ஸை பற்றி பேசுகிறோங்கிறதுனால சைலேஷ் சந்திரா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் புதுசாக ஒரு கார் லான்ச் பண்ணுவோம், என்றைக்குன்னு சொல்லலை, அந்த மாடலில் இனிமேல் 500 கிலோமீட்டர் போகும் அப்படின்ட்டார். அப்படின்னா திருச்சி வரைக்கும் போயிட்டு பாதி தூரம் திரும்பி வந்துடும். மெட்ராஸ்லேருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து விழுப்புரம் வரும். அந்த காரை அடுத்த ஒரு வருஷத்தில் டெஃபினட்டாக லான்ச் பண்ணுவாங்க. அப்போனா இதுக்கு டெஃபினட்டாக அதுக்கு மேலே வந்து இந்த அடாப்ஷன் ப்ராப்ளம் இருக்காது, திரும்பி அடாப்ஷன் ஆரம்பிச்சிரும். அண்ட் இது வந்து டாடா மோட்டார்ஸுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து. டாடா மோட்டார்ஸ் இப்போதைக்கு ரெக்கார்ட் டேட் தெரியாது, நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிட்டே போகலாம். இதெல்லாம் டாடா மோட்டார்ஸ் பற்றி பேசும்போது பஜாஜ் சேத்தக் பற்றி சொல்லணும். ரூரல் டயர் 2 டயர் 3க்கு சேத்தக் 45 அப்படின்னு ஒரு வண்டியை லான்ச் பண்ண போகிறாங்க. மேபி அது கம்மி விலையில் இருக்கும், அந்த வண்டியை லான்ச் பண்ண போகிறாங்க. சேத்தக் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்லைன்லேயே ஒரு வருஷத்துக்கு நாங்கள் 10,000 வண்டி விற்கிறோங்கிறாங்க. இன்னொன்று, அடுத்த வருஷத்துலேருந்து சேத்தக் 2 வீலரும் 3 வீலரையும் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோங்கிறாங்க. ஸோ பஜாஜ் வந்து பெருசாக பில்டப் கொடுக்குறாங்க அவங்களோட எலக்ட்ரிக் வண்டிக்கு. டாடா மோட்டார்ஸ் 500 கிலோமீட்டர் காரை கொடுக்குறான். சைனா எலக்ட்ரிக்காக போயிடுச்சு. ஸோ ட்ரெண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆப்போசிட் சைட் போகுது. ஹை எண்ட் பைக்ஸில் புல்லட்டுக்கு காம்படிஷன் கொடுக்கறதுக்கு ஹீரோ மோட்டார்ஸ் வந்து ஹார்லி டேவிட்சனோட புது பிராண்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ 3 கம்பெனி இருக்குது, ஒன்று ட்ரையம்ப்பு, ஒன்று ஹீரோ ஹார்லி டேவிட்சன், மூணாவது புல்லட்டு. இப்போதைக்கு புல்லட் அஹெடு, இவங்க ரெண்டு பேரும் sniping at the heels. So இந்த மூணும் தனி செக்மெண்ட்டாக ஒன்று வளருது. இப்போதைக்கு நம்மளால் எதையும் கன்சிடர் பண்ண முடியாது. சான்ஸ் வரச்சா நானே சொல்கிறேன். ஓலா 2 நாளாக ஒரு பேட்டி கொடுத்து ஏற்றினதில் ஒரு 5% கீழே வந்துருச்சு. ஏன்னா சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸரும் ஓடி போயிட்டான், சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸரும் ஓடி போயிட்டான். அதில் 2 பேர் போனவங்க வந்து சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் பேர் வந்து சுமினோல் சாட்டர்ஜி, சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வந்து அன்ஷுல் கன்வால். இவங்கெல்லாம் ஓலா கேப்ஸ்லேன்னு இருந்தவங்க. இவன்லாம் ஓடி போய் எங்கே போனான்னு தெரில. ஒருத்தன் ஆல்ரெடி போய் டிவிஎஸ் எலக்ட்ரிக்கில் சேர்ந்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கம்பெனி பெரிய ப்ராப்ளம் வரக்கூடும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கே கட்டத்தில் இருக்காங்க. இருந்தாலும் இப்போ 375 கோடி, 10 கோடி ஈக்விட்டியும் 365 கோடி ஆப்ஷனலி கன்வெர்ட்டபிள் போட்டு கேரிகோனோஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை வாங்குறாங்க. அவன் take discovery of cancer using technology, treatment and follow up மட்டும் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து என்ன பண்ண போகிறாங்கங்கிறது இன்னும் கிளியராக தெரியல. எனிவே ரிலையன்ஸு 375 கோடிக்கு அந்த கம்பெனியை அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. இது ஒரு நியூஸ் உங்களுக்கு. ஆல்ரெடி ரிலையன்ஸில் ஒரு சின்ன ஃபார்மா டிவிஷன் இருக்குது. கன்சியூமர் குட்ஸ் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அர்பன் ஏரியாவில் ரொம்ப ரெக்ரூட் பண்ண போகிறதில்ல. நான் பண்ணுற ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே ரூரல் ஏரியாஸில். ரூரல் ஏரியாவில் பயங்கரமாக டிமாண்ட் இருக்குது. இதை யாரெல்லாம் சொல்கிறான்? டாபர் சொல்கிறான், காட்ரேஜ் கன்சியூமர் அண்ட் ஐடிசி. இவங்கெல்லாம் பண்ணான்னா பின்னாடியே இவனும் வந்துடுவான். யார்? யூனிலிவரும் நெஸ்லே. அங்கே டிமாண்ட் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் என்னோடய எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து இவங்களோட க்ரோத்து வந்து ரொம்ப மியூட்டடாக இருக்கும். பெருசாக க்ரோத்து ஒன்றும் வராது. கிரெடிடா என்ன சொல்கிறாங்க? கிரெடிலா ஃபைனான்ஷியல் சர்வீசஸை 2 ப்ரைவேட் ஈக்விட்டிக்காரங்க வாங்கினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? நாங்கள் வாங்கினோம், கொஞ்சம் டெவலப் பண்ணோம், ஒரு EGM போட்டதில் என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, நாங்கள் IPOக்கு போக போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம். அந்த IPO வந்து 5000 கோடிக்கு நாங்கள் போடுவோம். எவ்வளோ ஹோல்டிங் ஆஃபர் ஃபார் சேலுங்கிறத அப்புறம் சொல்கிறோம். பட் இப்போதைக்கு டெஃபினட்டாக IPO போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து இன்னொரு செய்தி என்னென்னா, கிறிஸ்வுட்னு ஒருத்தர் இருக்கார். அவர் செலிப்ரிட்டி சூப்பர் இன்வெஸ்டரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து HDFC பேங்க்கை திரும்பி எங்கள் போர்ட்ஃபோலியோவில் இறக்கியிருக்கிறோம். இந்த HDFC பேங்க்கை ஏன்னா என் போர்ட்ஃபோலியோவில் இறக்கியிருக்கிறோன்னா, அவன் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. பேசிக்லி அதர் ஸ்டாக்னா ஓவர் வேல்யூ ஆகிடுச்சு. Macrotech developer, ICICI bank, Axis பேங்க்கை 1% cut பண்ணி, எல்என்டியும் 1% கட் பண்ணி, இந்த 4 1% வந்து நாங்கள் HDFC பேங்க்குக்கு கொடுக்குறோம். HDFC bank ஒரு காலத்தில் சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ என்ன ப்ராப்ளம்னா, HDFC bank போன 4 குவார்ட்டராக ஸ்லோ சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு ஸ்டாக்கில். அதனால நாங்கள் அதை வெளில கொடுத்தோம், இப்போ நாங்கள் திரும்பி உள்ளே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் பேர் அதனால என்ட்ரப் ஆவாங்கன்னு தெரியல. பட் அது மிக்க நம்பராக இருக்கும். ஏன்னா ஒரு மீடியா இந்தியாவில் ஃபாரின் மார்க்கெட்ஸுக்கு இந்தியா எக்ஸ்பர்ட்டு, அதனால் HDFCயில் கொஞ்சம் பேசிவ் ஃப்ளோஸ் வரலாம். சிப்லா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்ரூவல் எங்களுக்கு கிடச்சிருச்சு அஃப்ரிசியாங்கிற ட்ரக்குக்கு, அது மூச்சு பிடிச்ச இன்சுலினை கண்ட்ரோல் பண்ணுங்கிறாங்க. இது எப்படி பண்ணுன்னு தெரியல. பட் இது பெயின்லெஸ் ஜாப் மாதிரி அப்படிங்கிறாங்க. இதனால என்ன சொல்கிறாங்கன்னா, இது காமன் யூஸுக்கு அப்ரூவ் ஆகிடுச்சுன்னா ஓசெம்பிக் மாதிரி இதுவும் பயங்கரமாக ஓடும் அப்படின்னு மார்க்கெட் எதிர்பார்ப்பு. நான் என்னோடய ஐடியா, இந்த எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்காதீங்க. Already Cipla highly over valued, வைர ஊசி. நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாம் வந்து RBI கபர்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கோல்டு லோன்லேயும் நீங்கள் நிறைய கை வச்சிட்டீங்க. அதனால் NBFCக்கு நாங்கள் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கோம். அதனால் க்ரோத்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. கடன் கொடுக்கறது கம்மியாகும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இது வெதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில் இந்த ப்ரெஷர் சிஸ்டம் இருக்கும். இன்றைக்கி மணப்புரம் கார்த்தால 5% அப்பில் இருந்தது. ஈவினிங் என்ன ஆகும்னு தெரியாது. 194 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. யாரெல்லாம் கொஞ்சம் பயந்தீங்களோ 120s exit consider பண்ணிங்கன்னா பண்ணிக்கோங்க. ஆசீர்வாதுக்கு அப்ரூவல் நிச்சயமாக வந்துடும். ஆசீர்வாத் அப்ரூவல் வந்தப்புறம் திரும்பி அது ராக்கெட்டில் ஏறிடும். அதனால் வாங்கிந்த இடத்துக்கே போயிடும். நம்மளுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. இண்டஸ்இன் பேங்க் இன்றைக்கி இறங்கலை. ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டை இதை தூக்கி வச்சுருந்தான் கார்த்தால, எது பேங்க் நிஃப்டியை. அதுவும் விழுந்ததுன்னா கன்சிடர் பண்ணுங்கள். ஆனால் அடுத்த 2 குவார்ட்டருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். நாங்கள் பைசா போல்தாயேன்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். பைசா போல்தாயே வந்து ஒரு ஹிந்தி சேனல். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தமிழோ இங்கிலீஷோ தெரியாதுன்னா பைசா போல்தாயே வீடியோ அவங்கள்ட்ட அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. அவங்கள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.